ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிராமத்து ஸ்டைலில் எப்படி மீன் குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கடுகு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி, ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பத்து பல்லு பூண்டு, கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு வெந்தயம், குழம்புத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் குழம்புக்கு போடுற மீன் அது வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பீஸ் மட்டும் நல்ல பீஸ் எடுத்து குழம்புல போட்டுட்டு மிச்சது தலையும் வாலும் குழம்புல போட்டேன். மிச்ச மீன்லாம் வறுத்துட்டேன். குழந்தைங்களுக்கு வறுத்தா தான் பிடிக்கும், அதனால தான். அதே மாதிரி மீன் குழம்பு செய்கிறப்ப நான் என்னோடய ஸ்டைலில் இப்படி தான் செய்வேன். மீன்லேயும் கொஞ்சம் குழம்பு தூளும் மிளகாத்தூளும் போட்டு மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருவேன். அப்போ தான் குழம்பு கெட்டியான பிறகு இந்த மீனை போடுறப்ப மீன்லேயும் உப்பு காரம் சூப்பராக பிடிச்சி சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கடாய் வச்சு எண்ணெய் காஞ்சது நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சது கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஒன்று ரெண்டுமா வெட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் கூட போட்டுக்குங்க. நான் செய்கிற மீன் குழம்புல தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன். இது வந்துட்டு என்னோடய வீட்டில் நான் செய்கிற மீன் குழம்பு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மீன் குழம்பு நல்லாயிருக்கும். அம்மா வீட்டில் வந்துட்டு தேங்காவும் ம காஞ்ச மிளகா, சிகப்பு மிளகாவையும் அரைச்சி ஊற்றி கூட செய்வாங்க. அந்த மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். அதுவும் நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. நான் அடிக்கடி செய்வேன் இல்லையா, வெங்காய குழம்பு, வெறும் குழம்புன்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த மெத்தடு தான் இது. இதே மாதிரி குழம்பெல்லாம் இதே டைப்பு தான். கடைசியில் நம்ம மீன் போடுவோம் இல்லையா, மீனுக்கு பதிலாக குழம்பு கொஞ்சம் சுண்ட வச்சு எடுத்தால் அது வெறும் குழம்பு, வெந்தய குழம்பு, சின்ன வெங்காய குழம்பு, எது வேணால் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி போட்டு ஒரு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா குழஞ்சி வரட்டும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிட்டு குழம்பு தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரமாக, புளிப்பாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா ஒன்று திரண்டு வந்துருச்சு இல்லையா. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். சைட் பை சைட் நம்ம புளியும் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த குழம்பு தூள்லாம் கெட்டியெல்லாம் கரைஞ்சி தண்ணியோடு சேர்ந்த மாதிரி சூப்பராக கரைச்சி விட்டுட்டு புளி தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும்.
நல்லா கொதித்து கெட்டிப்பட்டு வரட்டும் குழம்பு. அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும் மீன் போடுறதுக்கு. ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் நல்லா மீனெல்லாம் நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும், நல்லா ரெட் கலரில் ஓரங்களெல்லாம் சூப்பராக ஆடை படிஞ்சு சூப்பராக இருக்குது பாருங்கள். மீன் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். இந்த மீன் குழம்பை சாதத்துக்கு கூட சாப்பிட்றத விட தோசை கூட ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கெல்லாம் எப்படி பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் தோசை கூட மீன் குழம்பு சாப்பிட பிடிக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், மீனெல்லாம் நான் போட்டுட்டேன். மீனை போட்டுட்டு கரண்டியை போட்டு கிளறாதீங்க. இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கோங்க, குழி கரண்டி வச்சுக்காம. இதில் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ண மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறப்பெல்லாம் நீங்கள் லைட்டாக ரெண்டு பக்கம் புடி துணியோ இல்லை இடுக்கியோ வச்சு லைட்டாக குலுக்கிற மாதிரி குலுக்கி விடுங்க, போதும். சும்மா கரண்டி போட்டு கிளறுனா மீனெல்லாம் உடஞ்சிரும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஆல்ரெடி இது எல்லாத்துக்கும் இந்த டிப்ஸ் தெரிஞ்சிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு கெட்டியாகி மீன்லாம் சூப்பராக வெந்து நல்லா ஆடை படிஞ்சு மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு மீன் கூட உடையாதுங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இதே மாதிரி மீன் குழம்பு செஞ்ச உடனே ஒரு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. இப்போ நீங்கள் மதியம் சாப்பிட்றீங்கன்னா காலையில் அதை அப்படியே விட் செஞ்சு சீக்கிரம் வச்சு அப்படியே குழம்புலேயே இந்த மீன் இருக்கட்டும். சாப்பிட்றப்ப மெதுவாக குழம்பு தனியாகவும் பீஸ் தனியாகவும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மீன் பீஸ் உடையாமல் இருக்கும். ஏன்னா நம்ம குழம்போட மீனை போட்டு கிளறப்ப மீன் உடஞ்சி உடஞ்சி போயிடும். சாப்பிட்றதுக்கு முள் வந்து குழம்புல மிக்ஸ் ஆயிரும். அதனால தான் இந்த டிப்ஸ் சொல்கிறேன். நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.